வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இந்த பகுதி 10இல் திருவிருத்தம் 43 முதல் 82 வரை உள்ள திருவிருத்தத்தை உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் பாயிரப் படலம். மோனகமுற்றிய முனிவர் மேலவன் தானுணர்மறை எனும் தரங்க வேலையில் ஆனதோர் பொருளினை அறிஞர் பெற்றிட தூ நெறி கொண்ட நாற்றுரை செய்தானரோ. கரையரு வேதமாம் கடலை நான்கவாய்ப் பிரிநிலையாக்கியே நிறுவு பெற்றியார். புரை தவிர் முனிவரன் புகழ் வியாதன் என்றொரு பெயர் பெற்றனன் உலகம் போற்றவே. விரவிய மறை தெரிவியாத நாமவன் குரவனே யாஞ்சனற்குமாரன் தன்னிடை இருவகை ஒன்பதாயியல் புராணமும் மரபொடு கேட்டவை மனத்துட்கொண்ட பின் ஏத்திடு சுருதிகள் இசைக்கும் மான் பொருள் மாத்திரைப்படாவெனாமாசில் காட்சியர் பார்த்து உணர் பான்மையார் பல வகைப்பட சூத்திரமானவுஞ் சொற்று வைகினான். மயலறு பயிலரேவை சம்பாயனர் சைமினி சுமந்துவான் தவத்தர் நால்வர்க்கும் வியலிருக்காதியாம் வேத நான்கையும் உயர்வுறு தவத்தினான் முறையின் ஓதினான். தோல்வரு மறைகளின் சூத்திரத்தையும் மேல்வரு சைமினி முதல மேதையர் நால்வருமுணரிய நவின்று நல்கினான். ஆல்வரு கடவுளை அனைய தன்மையான். மெய்முனி அனையரை விழித்து நீரினி இம்மறை இயல்பினோரெவர்க்கும் ஈமென அம்முறை நால்வருமனைய வேத நூல் செம்மையொடு அளித்தனர் சிறந்துளோர்க்கெலாம். அன்னதோர் முனிவரன் அதற்குப் பின்னரே பன்னருந் தொகையினார் பதினெண் பான்மையாய் முன்னுறு புராண நூல் முழுதுமுற்றிய இன்னருள் நிலைமையால் எனக்கு நல்கினான். வேதமது உணர்த்தருவியாத மாமுனி காதலன் நாம் எனைக் கருணை செய்திவை ஓதுதியாவரும் உணரவென்றனன். ஆதலின் உலகினில் அவற்றைக் கூறினேன். காமரு தண்டுழாய்க் கண்ணனாகிய மாமுனி அருளினால் மறைகள் யாவையும் தோமரு புராண நூற்றொகுதி யாவையும் நேமி கொளுலகெலா நிலவி உற்றவே.
நம்பனார்க்கு ஒரு பது, நாரணர்க்கு 4, அம்புயத்து அவர்க்கு 2, அலரியங்கியாம் உம்பர்வான் சுடர்களுக்கு ஓரொன்று என்பரால் இம்பரில் இசைக்கும் அப்புராணத்து எல்லையே. எதிரில் சைவமே பவிடியம் மார்க்கண்டமிலிங்கம் மதிகொள் காந்தனல் வராகமே வாமனன் மச்சம் புதிய கூர்மமே பிரமாண்டம் இவை சிவபுராணம் பதுமமேலவன் புராணமாம் பிரமமே பதுமம். கருது காருடம் நாரதம் விண்டு பாகவதம் ஹரிகதைப் பெயராக்கினேயம் மழற்கதையாம் இரவி தன் கதை பிரமகை வர்த்தமாம் இவைதாம் தெரியும் ஒன்பதிற்றிருவகைப் புராணமாம் திறனே. இத்திரத்தவாம் புராணங்கள் ஒன்பதிற்றிரண்டின் அத்தனுக்குள புராணமீரைந்தினில் அடல்வேல் கைத்தலத்தவன் காந்தத்துள் அன்னவன் கதையை மெய்த்தொகைப்பட உரைப்பனென்றே முனிவிளம்பும். பூமிசையிருந்த புத்தேள் புரிந்திடு புதல்வர் தம்முள் ஏமுறு தக்க நீன்ற விருந்த நிக்குமரியான தீமையை அகற்ற அம்மை சிந்தை செய்திமையன் அண்ணன் மாமகளாகி நோற்று வைகினாள் வைகு நாளில். அவுணர்களோடு சூரனவனிமேற் தோன்றி நோற்று சிவன் வரமளிக்க பெற்றுத் தேவர் யாவரையும் வென்று புவிதனில் உவரி தன்னில் புங்கவர் புனைவன் செய்த தவலரு மகேந்திரத்தில் வைகினான் தானை சூழ. அனையதோர் காலை வெள்ளி அடுக்கலிற் சனகநாதி முனிவரர் தமக்குத் தொல்லை மூவகைப் பதமுங் கூறி இனியதோர் ஞான போதம் இத்திரமென்று மோனத்தனி நிலையதனைக் காட்டித் தற்பரன் இருந்தானன்றே. வீற்றிருந்தருளுமெல்லை வெய்ய சூர் முதலா உள்ளோர் ஆற்றவும் தீங்கு செய்தே அமரர்கள் சிலரைப் பற்றி போற்றிடுஞ் சிறையில் உய்ப்பப் புரந்தரன் முதலா உள்ளோர் மாற்றரும் துயரின் மூழ்கி மறைந்தனராகி வைகி. சங்கரன் மோனத்தன்மை சதுர்முகற்குரைப்பவன் நான் வெங்கணை வேளை உய்ப்ப விழித்தவன் புறநீராக்கி பங்கையன் முதலா உள்ளோர் பலரும் வந்திரங்கிப் போற்ற அங்குரை மோனம் நீங்கி அவர் கருள் செய்தானையன். ஓரெழு முனிவர் தம்மை ஓங்கலுக்கிறைவன் தன்பால் பேரருண்முறையால் தூண்டிப் பெருமணம் பேசிவித்து பாரரு நோன்பின் மிக்க பராபரை அன்பு தேர்ந்து காரணி கண்ட தெந்தை கணங்களோடு இமயம் புக்கான். புடையகல் இமயந்தன்னில் புவனங்கள் முழுதுமீண்ட வடபுவி தாழ்ந்து தென்பாலுயர்தலும் மலையன் தன்னில் கடமுனி தன்னை ஏவிக் கவுரியை மணந்து பின்னர் அடன் மத வேளை நல்கி அனங்கனேயாகச் செய்தான்.
மண்புனை கயிலை தன்னிலமலை மகளோடு மீண்டு முன்பெனவமர்ந்து நாதன் முழுது உலகுயிர்கெட்கெல்லாம் இன்பமும் புணர்ப்பும் நல்கி இமையவர் யாரும் வேண்ட தன் பெருநுதற்கட்டியார் சரவணபவனைத் தந்தான். அந்தமில் விளையாட்டுள்ள ஆறுமுகக் கடவுள் தன்னை தந்திடும் எல்லை அன்னோன் தானையன் தலைவராக முந்திய விரல் சேர் மொயம்பன் முதலிய விலக்கத் துன்பான் நந்திதன் கணத்தினோரை நங்கை பால் உதிக்கச் செய்தான். அண்ணலங்குமரப் புத்தேள் அலகிலா ஆடல் செய்து மண்ணுறு கடலும் வெற்பும் வானமும் திரிபு செய்து துண்ணெனக் குழவியே போல் தோன்றிட அதனை நோக்கி விண்ணவர் யாரும் சூழ்ந்து வெஞ்சமர் புரிந்து நின்றார். ஆரமர் செய்துளாரை அட்டுடனுயிரும் நல்கி பேருரு நிலைமை காட்டிப் பெறலரும் காட்சி நல்கி நாரதன் மகத்தில் தோன்றி நடந்ததோர் செச்சை தன்னை ஊர்தியதாகக் கொண்டே ஊர்ந்தனன் ஒப்பிலாதான். மறை முதற் குடிலை தன்னின் மாண்பொருள் முறை கடாவி வெறி கமழ் கமலப் புத்தேள் விடை கொடான் மயங்கக் கண்டு சிறையிடை அவனை வைத்துச் சகமெலாம் அளித்துத் தாதை குறை இறந்திடவே விட்டுக் குருமுனிக்கு அதனை ஈந்தான். ஆவதோர் காலை ஈசன் அறுமுகப்பரனை நோக்கி ஏவர் முடிக்க ஒண்ணா திருந்த சூர் முதலோர் தம்பால் மேவினை பொருதுவென்று விரிஞ்சனே முதலாவுள்ள தேவர்தம் இன்னல் நீக்கிச் செல்லுதீ குமர என்றான். விராவிய விலக்கத் தொன்பான் வீரரை வெய்ய பூதர் இராயிர வெள்ளத்தோரை இகற்படை மான்றேரோடு பராபரனுதவித் தூண்ட பன்னிரு புயத்தனேகி தராதலம் புக்கு வெற்பை தாரகனோடு செற்றான். பூவினன் முதலாவுள்ள புங்கவர் வழிபட்டு ஏத்த தேவர்தம் கிரியின் வைகித் தென்திசை நடந்து தாதை மேவருமிடங்கள் போற்றி மேதகு சேய்ஞல் நன்னி மூவிரு முகத்தன் முக்கண் முன்னவன் படையைப் பெற்றான். பரனருள் படையைப் பெற்று பராசரன் சிறார் வந்தேத்த திருவருள் புரிந்து சென்று செந்திலின் மேவிச் சூரன் வரமொடு திருவும் சீரும் வாசவன் குறையும் வானோர் குரவனை வினவி அன்னான் கூறவே குமரன் தேர்ந்தான். அறத்தினை உன்னி ஐயனாடல் சேர் மொயம்பன் தன்னை உரத்தகு மரபில் தூண்டி யொன்னலன் கருத்தையோர்ந்து மரத்தொடு கடலுள் வீர மகேந்திர மணிகியேதன் புறத்துள்ள தானையோரார் சூர்கிளை பொன்றச் செற்று.
சீயமாமுகத்தன் என்னும் செருவலான்றனையுமட்டு மாயையும் திருவும் சீரும் வரங்களும் பிறவுமாற்றி ஆயிரம் விரு நாளண்டத் தரசனான் சூரன் தன்னை ஏ எனுமளவில் வேலால் இரு துணி படுத்து நின்றான். துணிபடு சூரனோர்பால் சூட்டுவாரணமாயோர்பால் பிணிமுகமாகி நிற்பப் பெருந்தகை அவற்றை ஊர்தி அணிபடு துவசமாக்கி அப்பகல் செந்தில் வந்து மணிசொரி அருவி தூங்கும் வான் பரங்குன்றம் சேர்ந்தான். தெய்வதயானை என்னும் சீர்கெழுமடந்தை தன்னை அவ்விடை வதுவையாற்றி அங்ஙனம் சில நாள் வைகி மெய்வியனுலகிற் சென்று விண்ணவர்க்கரசனாக்கி எவ்வமில் மகுடம் சூட்டி இந்திரன் தன்னை வைத்தான். சில்பகலங்கண் மேவிச் சேனையோடணங்குந்தானும் மல்லலங்கையிலை ஏகி மங்கை பங்குடைய வண்ணல் மெல்லடி வணங்கி கந்தவெற்புரை நகரினேகி எல்லையில் அருளால் வைகித் தணிகையில் எந்தை வந்தான். சாரலினோங்கு தெய்வத் தணிகை மால்வரையின் மீது வீரமதுடைய வேலோன் வீற்றிருந்திடலும் அங்கண் நாரதன் வந்து தாழ்ந்து நவை தவிரேன மாதின் சீரழில் நலத்தைக் கூற அவள் வயிற் சிந்தை வைத்தான். வள்ளி மால்வரையில் போந்து மானிடைப் பிறந்த தெய்வக் கிள்ளையை அடைந்து போற்றி கேடில் பல்லுருவம் காட்டிக் கள்ளமோடொழுகிப் பன்னாட்கவர்ந்தனன் கொணர்ந்து பின்னர் தெள்ளு சீர் வேடர் நல்கத் திருமணம் செய்து சேர்ந்தான். செருத்தணி வரையில் வந்து சில பகல் வள்ளி தன்னோடருத்தியின் மேவிப் பின்னர் அவளொடும் கந்த வெற்பின் வரைத்தனிக் கோயில் புக்கு வானமின் பிரிவு நீக்கி கருத்துரை இருவரோடும் கலந்து வீற்றிருந்தான் கந்தன். என்றிவை அனைத்தும் சூதன் இயம்பலும் முனிவர் கேளாத் துன்றிய மகிழ்வார் சென்னி துளக்கி எங்கிதனைப் போல ஒன்றொரு கதையும் கேளேம் உரைத்தனை சுருக்கியாங்கள் நன்றிதன் அகலம் கேட்க நனி பெரும் காதல் கொண்டேம். என்னவே முனிவரானோர் யாவரும் எடுத்துக் கூற மன்னியவருள் சேர் சூதன் மற்றவரார்வம் நோக்கி அன்னவை சுருக்கமின்றி அறைந்தனன் அவ்வாறோர்ந்து தொன்னெறிவழாதியானும் வல்லவா தொகுத்துச் சொல்வேன். தொன்னெறிவழாதியானும் வல்லவா தொகுத்துச் சொல்வேன்.
மீண்டும் உற்பத்தி காண்டம் பகுதி ஆரம்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.